Hi viewers, welcome back to our channel Techie Srini. Thangamayil Jewellery என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா வந்து பிப்ரவரி ஒன், அதாவது வந்து தைப்பூசம் அன்னைக்கு அக்ஷய திருதியை ப்ளஸ் அப்படின்னு ஒரு டிஜி கோல்ட் ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அக்ஷய திருதியை வந்து நைன்டீன்த் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஞாயிறு அன்னைக்கு வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஆல்ரெடி போடணும். அந்த ஷார்ட் நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்கீம் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அக்ஷய கோல்ட் ப்ளஸ். இதுவும் ஒரு டிஜி கோல்ட் ஸ்கீம் மாதிரி தான். ஆனால் இது ஷார்ட் டேர்மில் முடிகிற டிஜி கோல்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ்லேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். தங்கமயில் ஷாப் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடத்துல இருக்குது. நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்கிற அவசியம் இல்லை. இல்லை நம்ம கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வெயிட்டாக தான் வர வைக்கிறாங்க. இது ஸ்டார்டிங் அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஃபைவ் தௌசண்ட் இல்லைனா ஹண்ட்ரடோட multiple five thousand, five thousand hundred, five thousand two hundred இந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். செகண்ட் ட்ரான்சாக்ஷன் வந்து minimum hundred rupees multiple of hundred, hundred, two hundred, three hundred இந்த மாதிரி நீங்கள் செகண்ட் டைம்லேருந்து கட்டிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் wastage, making charges, stone charges, hallmark charges எல்லாமே நம்ம தாங்க கட்டணும். ஏதாவது ஃப்ரீ கிஃப்ட், ஜாயினிங் கிஃப்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்டேஜ் நம்ம தான் கட்டணும். ஸ்கீம் பீரியட் பார்த்தீங்கன்னா first February to eighteenth April. நம்ம ஸ்கீம் பீரியடில் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணலாம். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட்டு மார்ச் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய போனஸ் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். இல்லை போனஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொடுக்குறாங்க. First Feb to twenty fifth பார்த்தீங்கன்னா three percentage, first March to thirty first March two percentage, first April to fourteenth April zero point five percentage, fourteenth April to eighteenth April bonus எதுவும் கிடையாது. நம்மளுக்கு வந்து ஷார்ட் பீரியடில் so three percentage bonus, two and half மந்த்ஸில் three percentage போனஸுங்கிறது ஓகேவாக தாங்க இருக்குது. ஆனால் தங்கமயில எல்லா ஐட்டத்துக்கும் வேஸ்டேஜ் அதிகமாக போடுறாங்க. இந்த ஸ்கீமை நம்ம அக்ஷய திருதி அன்றைக்கி நைன்டீன்த் ஏப்ரல் அன்றைக்கோ இல்லை அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை ஷாப்பில் மட்டும்தான் க்ளோஸ் பண்ண முடியும். அது கஸ்டமர் கேருக்கு மெயில் பண்ணி ஆன்லைனில் க்ளோஸ் பண்ண முடியாது. இல்லை கோல்டு காயின் வாங்கிக்கலான்னு போட்டிருக்காங்க, போனஸ் எதுவும் இல்லாமல். ஆனால் இப்போதைக்கு எந்த அந்த பெரும்பாலும் இந்த தங்கமயில் ஷோரூமில் கோல்டு காயினே கிடைக்கிறது இல்லை. நம்ம அக்ஷய திருதி எப்போ கோல்டு காயின் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இன்கேஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணுற அன்றைக்கி இருந்ததுன்னா நீங்கள் அந்த கோல்டு காயின் வாங்கிக்கலாம். ஸோ ப்ரீ க்ளோசர் வந்து not allowed. நீங்கள் அந்த நைன்டீன்த் ஏப்ரலையும் ஹோல்ட் பண்ணி ஆகணும். ஃப்ரீக்வன்சி ஆஃப் பேமெண்ட் ஃப்ளெக்ஸி. இதில் நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் கட்டலாம், கட்டாமலும் இருக்கலாம். அதனால தான் ஃப்ளெக்ஸின்னு சொல்கிறோம். இந்த ஸ்கீம் ஒரு வெயிட் பேஸ்டு ஸ்கீமுங்க. இது ஃப்ளெக்ஸி ஸ்கீமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்கேஸ் அக்ஷய திருதி அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிச்சின்னா உங்களால் அமௌண்ட்டை கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்க முடியாது. இல்லை நம்ம கட்டுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ டெசிமல் பிளேசஸில் கோல்டு வெயிட் ஸ்டோர் பண்ணுறாங்க. போனஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டெசிமல் பிளேசஸில் ஸ்டோர் பண்ணுறாங்க. In case first three decimal places ஜீரோனா fourth decimal place கூட ஸ்டோர் பண்ணுறாங்க. ரவுண்டிங் ஆஃப் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நம்ம சேவ் பண்ணுற வெயிட்டுக்கும் போனஸ் வெயிட்டுக்கும் ரவுண்டிங் ஆஃப் இருக்குது. இன்கேஸ் ஃபோர்த்து இல்லை fourth and fifth decimal place உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் போனால் தேர்ட் ஆர் ஃபோர்த் டெசிமல் பிளேஸை ரவுண்ட் ஆஃப் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த ஸ்கீம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சது அப்படின்னா இந்த ஸ்கீமை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். அஸ் யூடியூப்பில் நாங்கள் இருக்கிற எல்லா ஸ்கீமையும் நாங்கள் போடுறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த ஸ்கீம் பிடிச்சிருந்து உங்களுக்கு இந்த ஷாப் வந்து ட்ரஸ்டபுளாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை எப்படி வந்து தங்கமயில் டிஜிகோல்டு ஆப்பில் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் daily gold rate, digi gold, digi silver, monthly gold saving schemes, monthly silver saving schemes, one time schemes எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் கிடைக்கும். Thank you so much for வாட்சிங். Bye bye.